இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன நாள் என்றால், இன்றைக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது இலங்கையை பொறுத்தவரை. என்றால் இந்த புலமை பரிசில் கொலைசிப் என்கின்ற ஒரு பரீட்சையினுடைய புள்ளிகள் வெளியாகி இருக்கிறது. பல அம்மாமார் சித்தி அடைந்திருக்கிறார்கள், பல அம்மாமார் சித்தி அடைய தவறியும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுதும் அதை தாண்டி இன்றைக்கு உலக ரீதியில் ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு தான் உலகத்திலே கல்விக்கான நாளாக இருக்கிறது. அனைவருக்கும் சமமானதும் சமத்துவமான கல்வி கிடைக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் இன்றைக்கு உலக கல்வி தினமாக இருக்கு. அப்ப இது இந்த கல்வி தினமாக இருக்கும்பொழுது இலங்கையிலேயும் இந்த புலமை பரிசில் கல்வி சார்ந்த விடயங்கள் வந்திருப்பதும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும் பொழுது கல்வி என்பது எல்லாருக்கும் அடிப்படை தேவையாக இருக்கிறது. அந்த கல்வி பெறும் வீதத்தை வைத்தான் ஒரு நாட்டினுடைய அடிப்படை எழுத்தறிவு வீதம் கூட தீர்மானிக்கப்படக்கூடியதாக இருக்கும். இலங்கை எழுத்தறிவு வீதத்திலே 90க்கும் மேற்பட்ட அடைவு மட்டத்தை கொண்டிருந்தாலும் தற்போதைய காலங்களில் இலங்கையினுடைய கல்வி என்பது கல்வி கொள்கை என்பது கூட சற்று தளம்பு நிலையிலே தான் காணப்படுகிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இலங்கையினுடைய இளமானி பட்டங்கள் அல்லது முதுமானி பட்டங்களுக்கெல்லாம் சர்வதேச ரீதியிலே மதிப்பு இருந்தாலும் தற்காலங்களில் அதிலே தளம்பல் ஏற்படுவதாக பலர் விமர்சித்துக் கொண்டும் இருக்கிறார்கள் என்பொழுதும் இலங்கையர்கள் தங்களை ஒரு கல்விக் கொள்கைகளை மீள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கும். அப்ப இந்த உலக கல்வி தினத்துக்கு போவதற்கு முதல் புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்திருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய குழுமம் சார்பாக நாங்களும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைய தவறிய மாணவர்கள் அனைவருக்கும் நாங்கள் பாராட்டுகளையும் உங்களுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளப் போகிறோம். ஏனென்றால் இந்த புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைய தவறிய பலர் இன்றைக்கு பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப புலமை பரிசில் பரீட்சை என்பது அஞ்சாம் ஆண்டு நீங்க என்ன நிலைமையில் இருக்கிறீங்கன்றதான் பார்க்கறதுக்கான ஒரு முறையாக தான் இருக்கு. இது ஒரு அஞ்சாம் ஆண்டோட முடிவு. நீங்க இன்னும் எத்தனையாம் ஆண்டு 13ஆம் மட்டும் போக வேண்டிய தேவை இருக்கு. அஞ்சாம் ஆண்டு நீங்க என்ன நிலைமையில் இருக்கிறீர்கள் என்பதை பார்ப்பதற்கு தான் புலமை பரிசில் பரீட்சை. அது இந்த வருடத்தோடு இலங்கையிலே நிப்பாட்டப்படும் எனும் பொழுது அது எவ்வளவு ஒரு பிரச்சனையான பரீட்சை என்பது உங்களுக்கு விளங்கிடும். அதில் சித்தியடைய தவறியவர்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அந்த பாடசாலை கிடைக்கவில்லை, இந்த பாடசாலை கிடைக்கவில்லை என்றெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக பெற்றோர்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஏனென்றால் புலமை பரீட்சையில் சித்தியடைய தவறிய பலர் இன்றைக்கு சாதனைகளை படைத்தார்கள். பலர் வைத்தியராக, பொறியியலாளராக, சட்டத்திறனியாக, தொழில்நுட்பவியலாளர்களாக, வங்கி உத்தியோகத்தர்களாக, பலர் இன்றைக்கு விரிவுரையாளர்களாக, பேராசிரியர்களாக எல்லாம் மாறியிருக்கிறார். அதை தாண்டி பலர் ஏனைய இணைப்பாட விதமான செயற்பாடுகளை சாதித்துக் கொண்டிருக்கிறார். பலர் இன்றைக்கு விளையாட்டுகளிலே சாதிக்கிறார்கள், கலைத்துறையிலே சாதிக்கிறார்கள், அந்த துறை இந்த துறையில் எல்லாத்திலையுமே கொடி கட்டி பறக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பதை உருவாக்கப்பட்டது நோக்கமே வறிய மாணவர்கள் இந்த பரீட்சையிலே சித்தியடைந்தால் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை கொடுப்பதாக மாறிவிடும். அவர்களுடைய எதிர்காலத்திலே அவர்களுடைய கல்விக்கு இந்த வறுமை தடையாக இருக்கக்கூடாது. இந்த பரீட்சையிலே சித்தியடையக்கூடிய வறுமையான மாணவர்களுக்கும் புலமை பரிசில் என்பது ஒரு பரிசு கொடுப்பது. அந்த பரிசை கொடுத்து அவர்களுடைய எதிர்கால கல்வி 13 மட்டும் அந்த கல்வியை கொண்டு செல்வதற்கான ஒரு உதவியாகத்தான் இருந்தது. அது பிறகு இன்றைக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய படம் படைத்த ஒரு பரீட்சையாக இந்த புலமை பரிசில் பரீட்சை மாறிவிட்டது. அது பிள்ளைகளின் பரீட்சை என்பதை தாண்டி அம்மாக்களினுடைய பரீட்சையாக மாறிவிட்டது. எனவே பிள்ளைகளுக்கு எல்லாம் நாங்கள் என்னத்தை சொல்றோம்டா, புலமை பரிசில் பரீட்சை ஒரு 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை, ஒரு தேர்ட்டம் பரீட்சை மாதிரி நினைச்சுக்கணும், அது முடிஞ்சு இனி 6ஆம் ஆண்டு தான் உங்களோட விளையாட்டுகளை ஆரம்பிக்க வேண்டி இருக்குது. இனித்தான் நாங்கள் ஏம் பண்ண வேண்டிய இருக்கு, நிறைய இதை சாதிக்க வேண்டியிருக்கு. தனியாக கல்வியோடு நிற்காம விளையாட்டு ஈடுபடுங்கோ, இடைப்பாடு விதமான செயற்பாடு ஈடுபடுங்கோ. அந்த பள்ளிக்கூடம் தான் வேணும், இந்த பள்ளிக்கூடம் தான் வேணும்னு தெரியாம எந்த பள்ளிக்கூடம் கிடைக்குதோ அந்த பள்ளிக்கூடத்தில் கிடைத்த நாங்கள் நிரூபிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பெரிய பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் போனவர்களுக்கெல்லாம் எல்லாருமே அங்கெல்லாம் வடிகட்டி தான் எடுக்கிறது. நல்லவர்கள், புலமை பரிசில் உச்ச புள்ளிகள் பெற்றவர்கள், கட்டுப்பாட்டு புள்ளிகளை தாண்டியவர்கள் தாண்டி வடிகட்டியவர்கள் எடுத்து அவர்களுக்குள்ள ஒரு திறமைசாலி எடுத்து அங்க ஒரு 20-30 அதி திறமைசாலிகள் இருந்தால் ஒரு தமிழ் தின போட்டி ஒரு பேச்சு போட்டி ஒரு ஆள் அனுப்புறோம்னா அந்த 30-40க்குள்ளேயும் அதிக யார் இருக்கிறாரோ அவரை தான் அனுப்புவார். அப்ப மிச்ச பிள்ளைகள் திறமை இருந்து சும்மா இருக்கும். ஆனா அங்களை மாதிரி சாதாரண ஏரியாக்கள் இருக்கிற பாடசாலை படிக்கிறார்கள் எல்லாம் எங்களுக்கு தான் நாங்கள் கேட்டு நாங்கள் எங்கிட்ட திறம் பேசுவோமா, பேச்சு போட்டி போவோம். சில நேரம் நாங்கள் இந்த பெரிய பாடசாலை மாணவர்கள்லாம் வந்து ஒன்று தேசியம் எடுத்து போவோம். அப்ப இந்த பெரிய பாடசாலை என்பதை தாண்டி எங்களுடைய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய ஏனைய பாடசாலைகள் இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்ப கிடைக்கக்கூடிய பாடசாலை இந்த பாடசாலையும் அந்த பாடசாலையிலே நாங்கள் பெருமையாக அந்த பாடசாலைக்கு நாங்கள் பெருமை சேர்த்தோம் என்கிற அளவுக்கு உயர்ந்து காட்ட வேண்டியதாக. என்ன கேட்டால் நான் எல்லாம் உங்களை பாஸ் பண்ணவே இல்லை. நீங்க பாஸ் பண்ணீங்களா காத்தியானி? இவா பாஸ் பண்ணியிருக்கிறா, அதெல்லாம் கொஞ்சம் பக்குவமா இருக்கிறா. அப்ப உங்களுக்கும் பார்த்து
இல்ல, நான் பாஸ் பண்ணல. இந்த மார்க்ஸை பார்த்துட்டு கவர்மெண்ட் என்ன நினைச்சிருக்கு, பாவம் இதே மார்க்ஸ்லயே கட் அவுட்டை போட்டு விடுவோம்ன்றதால பாஸ் பண்ணியிருக்கேன்.
போட்டு விடுவோம். எனக்கு ஒரு மார்க்ஸ் காணாது. அப்ப அப்ப இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க கவலைப்படுவீங்களா? ஆனா அப்ப இதெல்லாம் ஒரு காலத்துல நாங்கள் நெஞ்சு பார்க்க ஒரு ஓஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்த பிறகு ஏஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்த பிறகு யோசிச்சு பார்த்தா அதெல்லாம் ஒரு பெரிய விடயமாவே தெரியாது. இப்படி ஒரு பரீட்சை நடந்தாண்டு கூட இருக்கும். அதை தாண்டி எங்களோட கேம்பஸில் படித்த பெரிய நிறையாக்களை பார்த்தா ஒரு தருமையை குலசி பாஸ் பண்ணதாக்களை தான் நாங்கள் இருந்திருக்கிறோம். அப்போ அது
ஈவன் ஓ லெவல்ல கூட 3C 3S எடுத்தவர்கள் கூட பல்கலைக்கழகத்துல நல்ல புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது.
இருக்காங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கு இது பெரிய தாக்கம் இல்லை. ஏன்னா பிள்ளைகள் இப்போ விளையாடி தெரியுது நினைச்சு அவர்களுக்கு இது பிள்ளை பெற்றோர் நீங்கள் அழுது குளறி கோபங்களை காட்டி பிள்ளைகளை அந்த இதுக்கு ஆக்காம நீங்கள் முதல் விளங்கிக் கொள்ளுங்க. இது ஒரு சாதாரண பரீட்சை தான். இந்த பரீட்சை இப்போ இலங்கையிலிருந்து நிப்பாட்டவே போகிறோம். அடுத்த வருஷம் குலசி பெண் கேட்டால் ஒருத்தருக்குமே தெரியாமல் இருக்கக்கூடிய நிலை கூட உருவாகலாம். எனவே அது எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு இனி உங்களோட பிள்ளைகளை எவ்வாறு வளப்படுத்திக் கொள்வது என்றால் இலங்கையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் பிள்ளைகளுக்கெல்லாம் இன்றைக்கு வேறு வேறு கதவுகள் எல்லாம் திறந்து விடப்பட்டிருக்கு. இன்றைக்கு இணைப்பாடு விதமான கலைத்துறையில சாதிக்கலாம், விளையாட்டுத்துறையில சாதிக்கலாம், எல்லா துறையிலுமே சாதிக்கலாம் என்பது அந்த துறையிலையும் ஏதாவது ஒரு துறையில அவர்களை வளர்க்க பாருங்கள். அப்படியான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளை திட்டி தீர்த்து அழுது அவர்களுக்கு முன்னாலே கொட்டி இது ஒரு பெரிய பயிற்சியாக அவர்களுக்கு காட்டி விடாதீர்கள். அல்லது புலமை பரிசில் பரீட்சையால் என்ன அப்படி கிடைத்து விடுகிற கூட ஒரு கேள்வியாக தான் இருக்கும். ஒரு ஓஎல்ல சித்தி அடைந்தால் ஏஎல்ல வந்து நீங்கள் விரும்பின பாடத்தை படிக்கக்கூடியதாக இருக்கும். ஏஎல்ல நல்ல ஒருவர் பெற்றால் கேம்பஸுக்கு விரும்பின ஃபேக்கல்ட்டியோ விரும்பின கேம்பஸுக்கோ போகக்கூடியதாக இருக்கும். புலமை பரிசு என்ன விரும்பின பாடசாலை என்று எல்லா பாடசாலையும் ஒன்று தான் கொடுத்து கொண்டிருக்கணும். அப்போ பெரிய பாடசாலை சிறிய பாடசாலை இல்லை, கிடைக்கக்கூடிய பாடசாலையில் நாங்கள் எதை சாதிக்கிறோம் என்பதுதான் கேள்வியாக இருக்கும் போதும் இந்த சித்தி ஐய தவறிய மாணவர்கள் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்தோம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். என்றால் இனித்தான் பெரிய பயணங்கள் இருக்கிறது, இனித்தான் பெரிய சாதனை பெறுங்கள், எல்லாத்துக்குமே உங்களை தயார்படுத்திக் கொடுக்கும். அதே நேரம் சித்தி எய்திய மாணவர்களும் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைவதற்கு உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இறையருளால் இவ்வளவு காலம் நீங்கள் எவ்வாறு அந்த குறிக்கோளுடன் படித்து இந்த சித்தியை பெற்றீர்களோ அதே போல இனிவரும் காலங்களிலும் குறிக்கோள் மாறாமல் உங்களுடைய பயணப்பாதைகளிலே பயணித்து நீங்கள் அடைய நினைக்கின்ற இலக்குகளை, உங்களுடைய இலக்கு, பெற்றோருடைய இலக்குகளை தாண்டி உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான பயிற்சிகளை இப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களும் தனியே கல்வி என்று நிற்காமல் நினைப்பாடு விதமான செயற்பாடுகளும் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். பெற்றோர்களும் சித்தியடைந்திருக்கக்கூடிய அம்மாமார் அப்பாமார்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சொல்லுங்கள் கார்த்தியாயன்.
அதுதான் இன்றைக்கு இந்த கல்விக்கான சம உரிமையுடைய சமமான கல்வி அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் அப்படி என்று உலகளாவிய ரீதியில ஒரு கொண்டாடக்கூடிய அல்ல அதுக்காக அலோகேட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்குது. அப்படி இருக்கைக்குள்ள நேற்றைய தினம் திடீரென சர்ப்ரைஸா எங்களுக்கு என்ன இந்த ஸ்காலர்ஷிப் ரிசல்ட்ஸ் வந்து இறங்கி இருக்குது.
உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸாக வரல? ஸ்காலர்ஷிப் வெளியின பிள்ளைக்கு சர்ப்ரைஸாக வரலாம், அவன் அப்பா அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக வரலாம்.
இல்ல
உங்களுக்கு என்னத்துக்கு இல்லை, உங்களை வெளியின வேணும்.
சமுதாயத்துல சர்ப்ரைஸ் நடந்திருக்குன்னா அது எங்களுக்கும் சர்ப்ரைஸ் தானே.
சமுதாயம்.
அப்ப இப்படி இருக்கைக்குள்ள பல இப்படிதான் பல தடங்கள் எல்லாம் வாழ்க்கையில வரும். ஆனா நாங்கள் இதையெல்லாம் எப்படி கடந்து வரப்போகிறோம் என்றதான் வாழ்க்கையை தவிர இந்த புலமை பரிசில் பரீட்சையில இருக்கக்கூடிய புள்ளிகளாக இருக்கட்டும் அல்லது எங்களுடன் இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் வந்து புலமை பரிசில் பரீட்சை என்றது ஒரு உண்மையில ஒரு விஷயமே இல்லை. ஈவன் சாதாரண தர பரீட்சையே ஒரு கட்டத்துக்கு பிறகு இப்ப நாங்க ஒரு வேலையில ஒரு இன்டர்வியூக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நாங்க என்ன டிகிரி படிச்சிருக்கிறோம், அதுல எங்களுக்கு நாங்க படிச்ச டிகிரி கூட முக்கியம் இல்லை, அந்த டிகிரியில எங்களுக்கு நாலேஜ் இருக்குதான்றதுதான் முக்கியம்.
ஓ, இப்போ என்ன சொல்லணும், ஒரு காலத்துலேயும் உங்களுக்கு புலமை பரிசுல என்ன மார்க்ஸ் ஒரு இடத்துலையும் கேட்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஓஎல் ரிசல்ட்ஸே ஏஎல் ரிசல்ட்ஸே கேட்குறாங்க இல்லை. இப்போ அதை இப்போ சொன்ன மாதிரி டிகிரிலையும் என்ன ஸ்பெஷல் முடிச்சிருக்கிறோம்ன்றதான் இப்போ கேட்குறாங்க.
என்ன ஸ்பெஷல் முடிச்சிருக்கிறோம், அதுவும் நாங்க இவ்வளவு இந்த ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறோம்ன்றது கூட விஷயம் இல்ல, அதுல எங்களுக்கு எவ்வளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்றதுதான் விஷயம்.
நாலேஜ் இருக்கு. அதை தாண்டி இப்போ நார்மலாக வந்து இப்போ பேச்சுலர் டிகிரியை தாண்டி மாஸ்டர் டிகிரிக்கே மதிப்பில்லாம மாதிரி போயிட்டு பின்ன ஒரு வருஷத்தை பார்த்தா லண்டன் மாஸ்டர் டிகிரி எல்லாம் ஒரு தொகையா இங்கே குமிஞ்சு போய் கிடக்கும். யூகே, ஏன்னா ஒரு காலத்துல யூகே இங்கிலாந்து பட்டம் மாஸ்டர் பட்டம் என்பது பெருமையா இருந்தது. இன்றைக்கு எல்லாருமே யூகே. என்ன கேட்டால் எனக்கு தெரிஞ்சே ஒரு எந்த பட்ஜெட்டில் படிச்சாக்கள் ஒரு தொகை மாஸ்டர்ஸ் யூகே போயிட்டாங்கன்னா இன்னொரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள இங்கே வந்து சும்மா லண்டன் மாஸ்டர்ஸ் டிகிரி வந்து குவிஞ்சு போய் கிடக்கும். அப்போ இந்த ஸ்காலர்ஷிப்ல ஒரு தருமே ஒரு கேட்க போகிற இப்போ ஒரு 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 கிழமைக்கு உங்களோட ஏரியாக்காரர் கேட்பாங்க, சொந்தக்காரர் கேட்பாங்க, வீட்டுக்காரர் கேட்பாங்க. அதுக்கு பிறகு வாழ்க்கையிலிருந்து ஸ்காலர்ஷிப் மார்க்ஸ் என்னன்னு கேட்க போகிறதே இல்லை. அப்போ அதை பற்றி யாருமே கவலைப்படாதீர்கள் தான் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக. ஆனால் இப்ப பல பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய கவலையான விஷயம் என்னவாக இருக்கும்னு சொன்னால், நாங்கள் குறித்த பாடசாலைக்கு தெரிவாகாமல் போய்விடுவோமோ அப்படி என்பதுதான். உண்மையில் ஹரிஹரன் கூறியது போலதான் நாங்கள் எங்க படிக்கிறோம் அப்படின்றது விஷயம் இல்லை, எப்படி படிக்கிறோம் என்றதுதான் விஷயம் என்ற மாதிரி இந்த பாடசாலை தான் நாங்கள் படிக்க போகிறோம் அப்படின்னு எங்களை நாங்கள் அந்த பாடசாலைகளை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் படிக்கக்கூடிய பாடசாலைகளின் அடையாளமாக எப்படி நீங்கள் மாற முடியும் என்றதை பார்த்தீர்கள் என்றால் சரி. அதற்கு கல்வியோடு மட்டும் நிற்காமல் கலைத்துறைகளாக இருக்கட்டும் அல்லது விளையாட்டு துறைகளாக இருக்கட்டும், உங்களால் எதையெல்லாம் வளர்த்து கொள்ள முடியுமோ அதையெல்லாம் வளர்த்து கொள்ளுங்கள். அறமும் ஒழுக்கமும் சார்ந்த ஒரு கல்வி நெறியை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னு சொன்னா அந்த பாடசாலைக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட பிரதேசத்துக்கும் நீங்களே அடையாளமாக மாறலாம்.
இப்போ சில இந்த அடையாளப்படுத்தப்பட்ட பாடசாலை, பிரபல்யமான பாடசாலையெல்லாம் அங்கே நீங்கள் ஒரு பெரிய ஒரு மருத்துவராக வெளியிட வரீங்கன்னா 100 அந்த பாடசாலையில் வெளியிடக்கூடிய 100 மருத்துவரோடு 101வது மருத்துவராக வெளியிட வரீங்க. சில பாடசாலைகளில் அந்த பாடசாலையில் மருத்துவர் பொறியியலாளரே வராமல் இருப்பார்கள். நீங்கள் வரும்பொழுது அந்த பாடசாலையில் நீண்ட வரலாறு கூட நீங்கள் இடம் பிடிப்பீர்கள் மருத்துவராக வந்து. சில பாடசாலையில் பார்த்தா இந்த பாடசாலை இந்த மாணவன் அங்கே படித்தவன் சொல்லுவார். சில பாடசாலை பார்த்தா இவன் படித்ததால் தான் அந்த பாடசாலைக்கு பெருமை, இவன் படித்த பாடசாலை தான் சொல்லுவார். சில இந்த பாடசாலை இந்த மாணவன் என்பதற்கும் இவன் படித்த பாடசாலை என்பதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள், இந்த பாடசாலை இந்த மாணவனா அல்ல இவன் படித்த பாடசாலை இது என்பதை மாற்ற விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்களும் யோசித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் அடையாளமாக மாற வேண்டுமா இல்லை ஆளோடு ஆளாக நிற்க வேண்டுமா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள்.
அதே போன்றுதான் இனி இந்த புலமை பரிசில் மாணவர்கள் எல்லாருமே புதிதாக ஒரு பாடசாலைக்கு போக போறோம் அன்றைக்குள்ள நல்ல சந்தோஷமா இருப்பார்கள். புது பேக், புது புது டை கட்ட போறார்கள். சில பாடசாலைகள் வந்து ஆரம்ப பாடசாலையில அதே பாடசாலையிலிருந்து அடுத்த தரம் 6க்கு செல்லிக்கல டை எல்லாம் மாறாது.
டை
இப்ப எங்களை மாதிரி தரம் 5 வரைக்கும் ஒரு பாடசாலை, 6ஆம் ஆண்டுக்கு இன்னொரு பாடசாலை அன்றைக்குள்ள புது டை கட்டுறது. அதுவும் வந்து நாங்க முந்தியெல்லாம் அந்த டை வந்து பின்னால குத்துவோம். பெரிய ஸ்கூலுக்கு போயக்குள்ள பின் ஊசி பின்னால குத்துவோம்,
பின்னால என்ன கெடுவில்லை பின் அட அந்த பின் ஊசின்னு சொல்லுங்க.
ஊசி பின்னால குத்துவோம். ஆனா பெரிய பாடசாலையில போய்க்கு டை நாங்களே கட்டணும். அப்ப எங்களுக்கு டை கட்ட தெரியாதவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அக்காக்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு டை கட்டி விடுறது, புது சட்டை, புது பேக் எல்லாமே புதுசு. எங்களை பாடசாலை புதுசு, அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பாடசாலை கலாச்சாரங்கள் எல்லாமே புதுசா இருக்கேக்குள்ள
நானெல்லாம் ஒரு 7-8 டைம் மாற்றிருப்பேன். ஏன்னா அந்த கொலசி போல இடம்பெயர்ந்து வண்டி அந்த இடம்பெயர்ந்து வந்தனால அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒரு பாடசாலை, ஒவ்வொரு டை, ஒவ்வொரு கலர் உடுப்புகள் என்று தெரிந்திருப்போம். கொலசி முடிஞ்ச பிறகு ஒரு வருஷம் கல்வியே இல்லை எங்களுக்கு. முகாம்கள் இருக்கேங்க. 6ஆம் ஆண்டு தேர்ட் டேர்ம் தான் மானிப்பா இந்து கல்லூரியில் தஞ்சம் போகும் தான், அதுக்கப்புறம் தான் படித்தோம். அப்போ கொலசிப் எனக்கும் கொலசிப்புக்கும் நீண்ட இடைவெளி இருக்குது. கொலசிப் எங்கேயோ முடிச்சு நான் இடையே ஒரு 3 ஒரு 9 மாதம் 10 மாதத்துக்கு படிப்பு இல்லை. திருப்பி 6ஆம் மாதம் தொடங்கி திருப்பி ஓடுறது அவ்வளோ பெரிய கஷ்டமான. அப்போ உங்களை விட இப்போ உங்களை வயது மூத்தவரெல்லாம் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிற. அப்போ இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தான் நான் சொல்கிறேன். அடுத்தது இந்த சந்தோஷத்தோட இந்த எக்ஸாம் முடிஞ்சது அப்பாடா இந்த ஸ்காலர்ஷிப் தாண்டிட்டு சந்தோஷத்தோட அடுத்ததுக்கு காலை வைங்க. அப்பா அம்மா வாங்கி தர சொக்ஸுகள், உடுப்புகள், அதுகள் இதுகள், பேக்குகள் எல்லாம் கொழுவி கலர்ஃபுல்லாக தெரியுங்க.
நாங்களும் அப்படித்தான். இப்ப பரீட்சை என்று சொன்னாலே மார்க்ஸ் குறைஞ்சிட்டேன்னா என்ன அன்றைக்கு மட்டும்தான் கவலைப்படுறது. அப்புறம் பல சபதங்களை எல்லாம் அம்மாக்களுக்கும் வீட்டுல இருக்கிறார்களுக்கும் சொல்றது, அடுத்த முறை பாருங்க நான் எப்படி மார்க்ஸ் எடுக்கிறேன், இனி பாருங்க நான் டைம் டேபிள் எல்லாம் போட்டு படிக்கிறேன், அது அன்றைக்கு மட்டும்தான்.
எடுப்பா.
அதுக்கு பிறகு என்ன நாங்க சந்தோஷமா எங்களை வாழ்க்கையா வாழ வலிக்கிட்டுறோம். சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, சந்தோஷமாக படிக்கக்கூடிய காலம், எதை பற்றியுமே யோசிக்காமல் படிக்கக்கூடிய காலம் எதுன்னு சொன்னா இப்ப நாங்கள் இந்த 6ஆம் ஆண்டு ஏ லெவல் வரைக்கும் தான். ஏ லெவல் வரைக்கும் கூட நாங்க சந்தோஷமா தான் படிப்போம். ஏன்னு சொன்னா ஏதோ ஒரு பல்கலைக்கழக தெரிவுக்காக தான் நாங்க படிச்சு இருப்போம். பல்கலைக்கழகத்துக்குள்ள நாங்க கால் வச்ச உடனே எங்களுக்கு எவ்வளவு போட்டி இருக்குது, சமுதாயத்துல எவ்வளவு நாங்கள் வந்து எங்களை நிலைப்படுத்தணும்னு சொன்னா நாங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடணும் அப்படின்றது பல்கலைக்கழகத்திற்கு வந்ததுக்கு பிறகுதான் பலருக்கு தெரியும். இப்ப நான் கூட பாடசாலையில் இருக்கும் வரைக்கும் என்னுடைய கனவு எதுவாக இருந்தேன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு பல்கலைக்கழகத்துல ஏதாவது ஒரு டிகிரிக்கு போயிடணும் அப்படின்றதுதான். உயர்தரம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த பல்கலைக்கழகத்துல இந்த டிகிரிக்கு தான் நான் போகணும் அப்படி என்று வந்தது. பல்கலைக்கழகத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் எந்த டிகிரியை வச்சுக்கொண்டு நான் என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம், அந்த வேலைக்கு என்னென்ன ஸ்கோப் இருக்குது, எப்படி நான் என்னுடைய வேலை என்னுடைய அனுபவத்தை நான் வளர்த்துக் கொள்வது என்னுடைய துறை சார்ந்து அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய போட்டியும் இந்த சமுதாயம் தரக்கூடிய அழுத்தங்களும் என்பது பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக காலங்கள்ல இருந்து உண்மையாக ஆரம்பிக்கின்றதுதான். இப்ப நாங்க சந்தோஷமா எதை பத்தியுமே யோசிக்காம படிக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொன்னா இந்த பாடசாலை காலங்கள் மட்டும்தான். அதுவும் ஒவ்வொரு தவணை வரும், வருஷத்துல 3 தவணை வரும். ஒவ்வொரு தவணையுமே வீட்டுக்காரர்கிட்ட அடுத்த தவணை கூட மார்க்ஸ் எடுப்போம், அடுத்த தவணை கூட மார்க்ஸ் எடுப்போம், இப்படி சொல்லி சொல்லியே பல்கலைக்கழக காலங்களும் நிறைவேற போகிறது.
சந்தோஷமா படிங்க, அதான் சொல்றோம், படிக்கணும். இப்போ நீங்கள் ஸ்காலர்ஷிப் முடிஞ்சிட்டு எக்ஸாம்ல படிக்காம கூட படிக்கணும், விளையாட்டில் ஈடுபடணும், எல்லா போட்டிகளுக்கும் போகணும், சந்தோஷமா செய்ய வேண்டியதாக தான் இருக்கு. ஆனால் இப்போ உங்களுக்கு என்னென்னா, இப்போ இந்த சித்தி அடைந்தவர்களை விட சித்தி அடையாதவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஒன்று பிறந்திருக்கும். இந்த ஒரு பரீட்சையிலே சித்தி அடைய தவறினால் அது எவ்வளவு வலியை கொடுக்கும் என்று உங்களுக்கு தெரியும், எவ்வளவு கவலையா இருக்கும், அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு கவலை வரும் என்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ இனி நீங்க விளங்கிக் கொள்ளணும், இனி ஒரு பரீட்சை, இனி ஒரு தவணை பரீட்சையில இப்படியான நிலைக்கு நான் போயிடக்கூடாது, அப்பா அம்மாவுக்கு அப்படி ஒரு கவலையை கொடுக்கக்கூடாது, நான் கவலைப்படக்கூடாது, அவையில சந்தோஷமா வச்சுக்கொள்ளும் முயற்சி எடுங்க. இந்த ஸ்காலர்ஷிப் பரீட்சை ரிசல்ட்ஸ் உங்களை சொல்லி தந்திருக்குமா, இது இந்த பரீட்சை குறைஞ்சது எனக்கு அவ்வளோ கவலையா இருந்தது, அப்பா அம்மா அவ்வளோ கவலைப்பட்டுச்சுன்றது உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்போ இனி அவையில கவலைப்படக்கூடாது. ஆறாம் ஆண்டுலேருந்து எல்லா தவணையிலையும் நாங்கள் அடிச்சு நூக்குறோம், மார்க்ஸ்கள் எடுக்கிறோம். 100 100 90 100க்கெல்லாம் போக தேவையில்லை, சாதாரண 75க்கு மேலே வச்சிருந்தாலே போதும். அப்போ இனி அந்த கவலை வராம என்ன உங்களுக்கு இப்போ சித்தி விடுங்கப்பா,
சாதாரணமா 75 எங்களுக்கெல்லாம் கூட மார்க்ஸே 75 தான்.
சரி நீங்களே உடனே சிவாஜி எம்ஜிஆர் அளவுக்கு ஆக்டிங்கு போயிட்டு இப்ப என்னடா இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த ஒரு சித்தி அடைந்தவர்களுக்கு என்னடா இது ஒரு வெற்றியாக தான் பார்த்து கொண்டிருப்பார். உங்களை சித்தி அடையாதவர்கள் தான் தெரியும் இது இந்த வலி என்னடா. இனி அந்த வலி வராமல் படித்துக் கொள்ளுங்கள். தனியே கல்வியோடு நிற்காமல் ஆட்டம் பாட்டம் எல்லா போட்டிகள், தமிழ் தின போட்டி, ஆங்கில தின போட்டி, சமூக தின போட்டி, பாடசாலைகளுடைய கிளப்புகள், விளையாட்டுகள் எல்லாத்திலையும் ஈடுபடுங்கள். எங்காவது ஒரு பாதை எங்களுக்கு திறக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ எல்லாத்திலையும் ஈடுபட்டு அப்பா அம்மாவுடைய சந்தோஷமா இந்த பாடசாலை காலத்தை அனுபவித்து கொண்டாடுங்கள். புது பாடசாலைகள் நீ ஆரம்பிக்க போகிறது, எந்த பாடசாலைகளெல்லாம் தேவையில்லை. போற பாடசாலையில நாங்கள் கெத்தா இருக்கிறோமா, எங்களால் அந்த பாடசாலைக்கு பெருமை செய்யறதா, எங்களோட பேர் அந்த பாடசாலை ஒவ்வொரு வகுப்பையும் நாங்கள் இந்த இவன் வந்த கட்டிக்காரன் சொல்றான் என்பதை நினைவிலே இருத்தி கொண்டு செயற்படுவோம். மீண்டும் கூறிக்கொள்கிறோம், சித்தியடைந்த மாணவர் அத்தனை பேருக்கும் உங்களுடைய இலட்சியங்களையும் உங்களுடைய கல்வி பாதையும் சிறக்க வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, சித்தியடையாதவர்கள் இனி அந்த சித்தியடையாத என்ற வார்த்தையே இல்லாமல் எல்லாமே சித்தியாக மாறுவதற்கும் இறைவன் ஆசி புரிவார் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஹரிஹரன்
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.